வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு ஜனாதிபதியிடம் மீண்டும் கோரிக்கை. மொட்டு கட்சியின் புதிய திட்டம். சாதாரண தர பரீட்சையின் மீள் மதிப்பீட்டு பெறுபேறுகள் வெளியாகின. விகாரைக்கு சென்ற மாணவனையும் மாணவியையும் கொடூரமாக தாக்கிய தேரர். இசை நிகழ்ச்சியில் சிறுவன் குத்தி கொலை. அதிகாலையில் பரபரப்பு. அதிக வெப்பநிலை அறிகுறிகள் தென்பட்டால் அவதானம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. நாட்டின் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டத்தில் திடீர் மாற்றம். இலங்கையில் குறைந்த திருமணங்களின் வீதம், அதிகரித்த இறப்புகள். கடலில் அடித்து செல்லப்பட்ட மூன்று இளைஞர்கள், ஒருவர் உயிரிழப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
நாடாளுமன்றை கலைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துமாறு ஏற்கனவே ஜனாதிபதியிடம் மொட்டு கட்சி கோரியிருந்தது. இந்நிலையில் மீண்டும் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு கோரிக்கை விடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பொது தேர்தல் நடத்தப்பட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி மொட்டு சின்னத்தில் மட்டும் தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளது. எவ்வாறெனினும் அரசியல் அமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை ஜனாதிபதி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் மீள்மதிப்பீட்டு பெறுபேறுகள் நேற்றிரவு வெளியிடப்பட்டுள்ளன.
மீள் மதிப்பீட்டிற்காக நாற்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி பன்னிரண்டு பரீட்சார்த்திகள் விண்ணப்பித்துள்ளதாகவும் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து முன்னூற்றி பதினொன்று விடைத்தாள்கள் மீள் மதிப்பீட்டிற்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான W W W dot donates dot L K அல்லது W W W dot results dot exams dot G O V dot L K மூலம் பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நாளை ஆரம்பமாக உள்ளதுடன் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மேலதிக வகுப்பு இடம்பெறாமையால் வெலிகம பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றுக்கு சென்று பாடசாலை மாணவன் மற்றும் மாணவியையும் அந்த விகாரையின் விகாராதிபதி கொடூரமாக தாக்கியதாக குறித்த மாணவனின் பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
இதன் காரணமாக இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சையில் அந்த மாணவரால் தோற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவத்துடன் தொடர்புடைய பிக்கு கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இவ்வருடம் சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவிருந்த வெலிகம பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி பரீட்சை அனுமதி சீட்டில் கையொப்பமிடவுள்ளதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு சென்றுள்ளார். பின்னர் மேலதிக வகுப்பிலும் பங்கேற்கவுள்ளதாகவும் அந்த மாணவன் கூறி சென்றுள்ளான்.
ஆனால் மேலதிக வகுப்பு நடைபெறாததால் தனது தோழியுடன் அப்பகுதியில் உள்ள விகாரைக்கு சென்றுள்ளார். அங்கு குறித்த விகாரையின் விகாராதிபதி மாணவனையும் அவருடன் சென்ற தோழியையும் ஈர்க்குமாறால் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலுக்குள்ளான மாணவன் மாத்தறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதலுக்குள்ளான மாணவனின் தந்தை கூறுகையில், இந்த தாக்குதலால் மகனின் உடலின் உட்பகுதி சேதமடைந்துள்ளது. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று வைத்தியர்கள் கூறியுள்ளனர். அறுவை சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்தனர். இதுகுறித்து போலீசில் முறைப்பாடு செய்தேன். அதன் பிறகு வெலிகம போலீசாருடன் விகாரைக்கு சென்றோம். அங்கு தேரர் இல்லை. மகனுக்கு இன்னும் சாப்பிடவும் குடிக்கவும் முடியவில்லை. ஆறாம் திகதி பரீட்சை, அதுக்கு செல்லவும் தற்போது வழியில்லை. உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கின்றான். மகன் தோழியுடன் சென்றமை குறித்து எங்களுக்கு அறிவித்திருக்கலாம். அதனை விடுத்து இவ்வாறு கொடூரமாக தாக்குவது முறையல்ல. எனது மகனுக்கு நீதி கிடைக்க வேண்டுமானால் தேரருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
களுத்துறை பாணந்துறை பகுதியில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சி ஒன்றில் சிறுவன் ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இக்கொடூர சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த இசை நிகழ்ச்சியில் இருவருக்கு இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பழம் வெட்டும் கத்தியால் குறித்த சிறுவன் குத்தி கொலை செய்யப்பட்டதாக பாணந்துறை வடக்கு போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை பரத்த வீதியை சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுவனே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வடக்கு பாணந்துறை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை மற்றும் மனித உடலுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான நிலைமைகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த நாட்களில் இலங்கையில் சுற்றுச்சூழல் ஈரப்பதமும் அதிகமாக உள்ளதுடன் அதிக வெப்பநிலை சில நேரங்களில் சிலருக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கை குழந்தைகள், நான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள், பருமனானவர்கள், அதிக உடற்பயிற்சி செய்பவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் கவனமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உடல் சிரமப்படும் போது ஒரு மணி நேரத்திற்கு இரண்டு முதல் நான்கு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கொள்வது நல்லது. குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு இது மிகவும் முக்கியமானது. இந்நாட்களில் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்பவர்கள் உடற்பயிற்சி செய்வதை நிறுத்திவிட்டு நிழலான இடத்தில் ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம். குழந்தைகள் மற்றும் பிற நபர்கள் முடிந்தவரை வீட்டிற்குள் அல்லது நிழலான பகுதிகளில் இருக்க வேண்டும். குளிரூட்டப்பட்ட இடம் மின்விசிறிகளையும் பயன்படுத்தலாம். குளிர்ந்த நீரில் குளிப்பது அல்லது உடலை கழுவுவது உடல் வெப்பநிலையை குறைக்கும். பருத்தியால் செய்யப்பட்ட வெளிர் நிற தளர்வான ஆடைகளை அணிவது நல்லது. உடலை மறைக்க போதுமான குறைந்தபட்ச ஆடைகளை அணிவது முக்கியம். சூடான உணவுகள் அல்லது திரவங்கள், குறிப்பாக சூடான தேநீர் என்பன தவிர்க்கப்பட வேண்டும். மது அருந்துவது மிகவும் குளிர்ந்த அல்லது இனிப்பு பானங்கள் மிகவும் தீங்கு விளைவிக்கும். லேசான தலைவலி அல்லது மயக்கம் ஏற்பட்டால் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும். வெயிலினால் சருமம் சிவந்து அரிப்பு ஏற்படும். சில நேரங்களில் தீக்காயங்கள் அல்லது கொப்பளங்கள் தோன்றலாம். தோல் அரிப்பு, கழுத்து, மார்பு அல்லது மார்பகங்களை சுற்றி அரிப்பு ஏற்பட்டால் சருமத்தை உடனடியாக குளிர்ச்சியாக வைத்திருப்பதன் மூலம் அவற்றை தவிர்க்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாட்டின் நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளது.
இதற்கமைய காசல்ரீ மற்றும் மௌசாக்கலை நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளது. காசல்ரீ நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் நாற்பத்தி நான்கு அடியாக குறைந்துள்ளது. இதேவேளை மௌசாக்கலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் நாற்பத்தி ஒன்பது அடியாக குறைந்துள்ளதாகவும் பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடும் வெப்பம் காரணமாக இவ்வாறு நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் குறைந்துள்ளது.
இலங்கையின் சனத்தொகை சுமார் லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்தால் குறைந்துள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கை ஒன்று கூறுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துகோரல தெரிவித்துள்ளார்.
பத்து ஆண்டுகளில் மக்கள் தொகை எதிர்மறையான வளர்ச்சியை காட்டுவது இதுவே முதல் முறை என அவர் குறிப்பிட்டார். அதற்கமைய மக்கள் தொகை குறைவின் சதவீதம் பூஜ்ஜியம் தசம் ஆறு வீதம் என தெரிவித்துள்ளார். இதனால் பெண்களின் தொகை எழுபதாயிரமும் ஆண்களின் தொகை எழுபத்தி நான்காயிரமும் குறைந்துள்ளது. இதேவேளை கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது பிறப்பு எண்ணிக்கை இருபத்தி ஏழாயிரத்து நானூற்றி இருபத்தி ஒன்றாக குறைந்துள்ளதோடு இறப்பு எண்ணிக்கையும் ஆயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது. மேலும் மத்திய வங்கியின் அறிக்கையின்படி நாட்டில் திருமணங்களின் எண்ணிக்கை பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி நான்காக குறைந்துள்ளது.
நாட்டின் கடல்சார் ஆய்வுத்திறனை மேம்படுத்தும் வகையில் ஏனைய கப்பல்களின் இருப்பிடத்தை கண்டறிய நீருக்கடியில் சோனர் பொருத்தப்பட்ட கப்பலை இலங்கைக்கு வழங்கும் திட்டத்தை ஜப்பான் அரசாங்கம் உறுதி செய்துள்ளது.
இலங்கையில் நேற்று நடைபெற்ற வெளிவிவகார அமைச்சர்கள் கூட்டத்தின் போது ஜப்பானிய வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ கமிகாவா இந்த தீர்மானத்தை இலங்கைக்கு அறிவித்துள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்படி ஜப்பானிய அரசாங்கம் இலங்கைக்கு மொத்தமாக சுமார் ஒரு பில்லியன் பெறுமதியான கப்பல் மற்றும் சோனார் அமைப்பை வழங்கவுள்ளது. இந்திய பெருங்கடலில் அண்மை காலமாக சீன கடல்சார் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு அருகாமையில் தீவிரமாக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. இதனையடுத்து சமுத்திரவியல் ஆய்வுகளை ஒரு எதிர் நடவடிக்கையாக மேற்கொள்வதில் ஜப்பான் இலங்கைக்கு ஆதரவளிப்பதாக குறிப்பிட்டுள்ளது.
கொழும்பில் இடைநிறுத்தப்பட்டுள்ள இலகு தொடருந்து போக்குவரத்து திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
ஜப்பானிய வெளியுறவு அமைச்சரை நேற்று கொழும்பில் சந்தித்த பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள ஜென் கடன் திட்டங்களை விரைவாக மீண்டும் தொடங்குவதன் மூலம் இலங்கையின் அபிவிருத்திக்கு மேலும் ஆதரவளிக்கும் ஜப்பானின் விருப்பத்தை ஜோஹோ கமிகாவா தெரிவித்தார். ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இலங்கையின் அமைச்சரவையானது முன்மொழியப்பட்டு இலகு ரயில் போக்குவரத்து திட்டம் பற்றிய விவாதங்களை மீண்டும் செயற்படுத்துவது தொடர்பாக கொழும்பில் உள்ள ஜப்பானிய தூதரகத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கான கால வரையறையை முடிவு செய்ய பச்சை கொடி காட்டியது. கொழும்பு இலகு ரயில் போக்குவரத்து திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கான முன்மொழிவு நிதியமைச்சிடம் முன்வைக்கப்பட்டதுடன் தேசிய செயற்பாட்டு மையத்தினால் அறிக்கை கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பலாங்கொடை பிரதேசத்தில் கடந்த மூன்று மாதங்களில் மாரடைப்பு காரணமாக முப்பது தொடக்கம் ஐம்பதுக்கு இடைப்பட்ட நூறு வீத மரணங்கள் ஏற்பட்டுள்ளதாக பலாங்கொடை மரண விசாரணை அதிகாரி பத்மேந்திர விஜயதிலக தெரிவித்துள்ளார்.
இந்த தரவுகளின்படி மாரடைப்பால் இறக்கும் போக்கு குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வயதுடையவர்களிடையே அதிகரித்துள்ளது. மேலும் முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு திடீரென வயிற்றில் வீக்கம், மயக்கம், வலிப்பு ஏற்பட்டால் இரத்த பரிசோதனை, இ சி ஜி பரிசோதனை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். முப்பது தொடக்கம் ஐம்பது வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்களும் நடுத்தர வயதினரும் மேற்குறிப்பிட்ட அவசர கால நிலைமைகளுடன் ஏற்படும் மாரடைப்புகளில் இருந்து தமது உயிரை பாதுகாத்துக் கொள்வதில் அக்கறை செலுத்த வேண்டும் என பத்மேந்திர விஜயதிலக்கு மேலும் தெரிவித்தார்.
வீதி அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் பயணிகளை ஏற்றிச் செல்லும் பேருந்துகளுக்கான அபராதத்தை ஐந்து லட்சம் ரூபாவாக அதிகரிக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
மூவாயிரத்து இருநூறு தொலைதூர சேவை பஸ்கள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் ஒழுங்குமுறையின் கீழ் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பயணிகள் பெரும்பாலும் வீதி அனுமதி பத்திரம் இல்லாத பஸ்களில் ஏற்றிச் செல்லப்படுகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றன. குறிப்பாக வெள்ளவத்தை மற்றும் மருதானையை அண்மித்த பகுதிகளில் வீதி அனுமதி பத்திரம் இல்லாத பஸ்கள் நிறுத்தப்பட்டு சட்டவிரோதமான முறையில் பயணிகளை ஏற்றிச் செல்லப்படுகின்ற பஸ்களை கண்டறிந்து வழக்கு தொடர தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
எட்டு லட்சத்திற்கு விற்பனை செய்ய முற்பட்ட இரண்டு வலம்புரி சங்குகளுடன் சந்தேக நபர் ஒருவர் புத்தளம் பிராந்திய போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
புத்தளம் பாலாவி பகுதியில் வைத்து புத்தளம் பிராந்திய போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கரவநில பிரதேசத்தைச் சேர்ந்து இருபத்தி மூன்று வயதுடைய திருமணமானவர் என்றும் குறித்த நபர் ஓடு தயாரிக்கும் தொழிற்சாலையில் பணிபுரிவதாக விசாரணைகளின் போது போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட இரண்டு வலம்புரிகளும் தலா எண்பத்தி எட்டு கிராம் மற்றும் தொன்னூற்றி ஒன்பது கிராம் எடையுள்ளதாகவும் சுமார் எட்டு லட்சம் ரூபாய் பெறுமதி எனவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட வலம்புரி சங்குகளையும் புத்தளம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளதாக புத்தளம் பிராந்திய போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இதன்போது தெரிவித்தனர்.
வெலிகம கடலில் நீராட சென்ற மூன்று இளைஞர்கள் கடலில் அடித்து செல்லப்பட்டதுடன் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. அதன்போது இரண்டு இளைஞர்களின் உயிரை காப்பாற்ற முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவத்தில் வெலிகம கொலதந்த பகுதியைச் சேர்ந்து அப்துல் பாசித் என்ற இருபது வயதுடைய இளைஞனை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இம்மாதம் ஆறாம் தேதி வரை கடலில் நீராடுவதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் எச்சரிக்கப்பட்டிருந்தும் இந்த இளைஞர்கள் நீராடச் சென்றுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.